வணக்கம், சிவாய நமகன். உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி. இன்னைக்கு ஏப்ரல் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தோன்னா ஆகுது. சென்னையிலையும் மழை, கோயம்புத்தூர்லேயும் வந்து பார்த்தோன்னா நல்ல மழை. நாளைக்கு என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை கோயிலுடைய கும்பாபிஷேகம். ஸோ அதை முன்னிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு வந்துட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுங்க. ஏன்னா க்ரௌட் வந்து பார்த்தோன்னா பெரிய லெவலில் இருக்கும். அதே மாதிரி உங்களில் நிறைய நபர்கள் என்கிட்ட பாஸ் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா பாஸ் லாஸ்ட் மினிட்ல தான் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. எனக்கே வந்து பார்த்தோன்னா ஒரு பாஸ் கிடைக்கிறதுக்கே வந்து ஒரு பெரிய போராட்டங்களே நடத்தி அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு பாஸ் வந்து பார்த்தோன்னா கிடைக்கிற தேவையான பாசிபிலிட்டியே கிரியேட் வந்து பார்த்தோன்னா ஆச்சு. ஸோ அதனால் பாஸ் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்க வந்து பார்த்தோன்னா முடியல. ஏன்னா எனக்கே ஒன்றே ஒன்று தான் கன்ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா ஆயிருக்கு. அதுவும் எனக்கு இன்னும் கைக்கு வந்து பார்த்தோன்னா வரவே இல்லைங்களே. ஸோ அதனால் குடும்பத்தோடு வந்து பார்த்தோன்னா வரவங்க குடும்பமான வரைக்கும் ஸ்டெப்ஸ் வழியாக வந்து பார்த்தோன்னா வந்துடுங்க. ஸ்டெப்ஸ் வழியாக வந்து பார்த்தோன்னா ஏறி டைமோட வந்து பார்த்தோன்னா வந்துடுங்க. பொழுது விடியறதுக்கு முன்னால் ஒரு வந்து பார்த்தோன்னா காலையில் ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே வந்து பார்த்தோன்னா வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு பிளேஸை வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கலாம். நிச்சயமாக அவங்களால முடிஞ்ச ஒரு கோயில் நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அறங்காவலர் குழுவாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோன்னா சில ஏற்பாடுகள்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணி வச்சுருக்காங்களே. மக்களாகிய நம்மளும் வந்து பார்த்தோன்னா ஒத்துழைப்பு வந்து கொடுத்தா நிச்சயமாக கும்பாபிஷேகம் ரொம்ப சீரும் சிறப்புமாக வந்து பார்த்தோன்னா நடக்குங்களே. வர முடியாதவங்க வந்து பார்த்தோன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டிவிக்கு முன்னால் உட்காந்திங்கனாவே போதும். அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா முருகரை மனசார வந்து பார்த்தோன்னா நினைங்க. ஆட்டோமேட்டிக்காக முருகருடைய பேரருள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா கிடைச்சிடும். இந்த மருதமலை கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா ஆட்சி அமைப்பதற்கு தேவையான எல்லா சூழ்நிலைகளும் வந்து பார்த்தோன்னா உருவாகி இருக்குங்களே. நான் அடிக்கடி வந்து பார்த்தோன்னா சொல்கிற மாதிரி இது முருகர் யுகம் வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு. முருகப்பெருமானுடைய ஆட்சி அமைப்பதற்கு தேவையான எல்லா சூழ்நிலைகளையும் வந்து மருதமலை கோயில் கும்பாபிஷேகம் வந்து பார்த்தோன்னா முடியும் போது, நாளைக்கு இது கம்ப்ளீட் ஆகும்போது அதற்குண்டான ஏற்பாடுகளாக நடந்துட்டு இருக்கும். நிறைய அதிரடியான வந்து பார்த்தோன்னா ப்ரெஸ் மீட்லாம் வந்து பார்த்தோன்னா இன்னும் வெயிட்டிங்கில் வந்து இருக்கீங்களா. ஆக்சுவலாக இன்னைக்கு நடக்க வேண்டிய ப்ரெஸ் மீட் எல்லாமே மேபி நாளைக்கு நடக்கலாம். இனி வரும் காலங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா நடக்கலாம். அதே மாதிரி உலகத்தில் தோன்றிய வந்து பார்த்தோன்னா முதல் சிவனாலயம் உத்தரகோசம் வந்து பார்த்தோன்னா மங்கை. ஸோ அங்கே வந்து பார்த்தோன்னா ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோச மங்கையிலும் வந்து பார்த்தோன்னா கும்பாபிஷேகம். அங்கேருந்து அழைப்பு வந்து பார்த்தோன்னா வந்துச்சுங்களே. ராஜா கிட்டேருந்து வந்து பார்த்தோன்னா அழைப்பு வந்துச்சு. பட் அங்கே வந்து பார்த்தோன்னா போகல. என்ன காரணம் அப்படின்னா நம்ம எப்பவுமே மருதமலை பக்கம் தான் வந்து பார்த்தோன்னா வருவோன்றது எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதனால் இதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா போக போகிறீங்களே. இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம், மருதமலை கோயிலுடைய கும்பாபிஷேகம் பெரிய லெவலில் மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். எல்லாருக்குள்ளேயும் ஆன்மீக நம்பிக்கையை வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்தி வந்து பார்த்தோன்னா கொடுக்கும். எல்லாருக்குள்ளேயும் இறை நம்பிக்கையை வந்து பார்த்தோன்னா உண்டு பண்ணி கொடுக்கும். எல்லாருக்குள்ளேயும் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் வந்து பேசுவாருங்களே. ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா இனி இனி வருங்காலில் பார்த்துட்டே இருங்க. முருகப்பெருமான் என் கனவுல வந்து பார்த்தோன்னா வந்தார், என்னை இதை வந்து பார்த்தோன்னா செய்ய சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காங்க அப்படியே பரவலாக ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே எல்லாமே புனிதமான வந்து பார்த்தோன்னா ஆத்மாக்கள் தான். ஆனால் சில சாக்கடைகளுக்குள்ள வந்து பார்த்தோன்னா சேரும்போது வந்து இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த சிவபெருமானுடைய தீட்சை வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் தேவி, நான் தான் வந்து பார்த்தோன்னா இந்த காளி அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சுற்றிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய அறப்பைத்தியங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாயிடும். இந்த முருகர் யுகத்தில் இந்த மருதமலை கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பல பைத்தியங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானே நேரடியாக இறங்கி வந்து பார்த்தோன்னா வைத்தியங்கள் வந்து பார்த்தோன்னா பார்த்து நல்லாட்சி வந்து பார்த்தோன்னா மலரும். மக்களுக்கு தேவையான மக்களாட்சி வந்து பார்த்தோன்னா நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஆன்மீகத்தை மதிப்பாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா இறையாற்றலை வந்து பார்த்தோன்னா நம்புவாங்க. இவர் திரு ராசா அவர்கள் சொல்லியிருப்பார், நீலகிரி தொகுதியோட எம்பி, கட்சி வேட்டியை வந்து பார்த்தோன்னா கட்டிட்டு நீங்கள் திருநீர் வந்து பார்த்தோன்னா வச்சிங்க, பொட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு சங்கிக்க வந்து பார்த்தோன்னா என்ன வித்தியாசம் அப்படின்ற மாதிரி கேட்டு வந்து பார்த்தோன்னா இருப்பார். திருநீர் வந்து பார்த்தோன்னா வைக்கிறதா இருந்தாலும் சரி, ருத்ராட்சம் போடுறதா இருந்தாலும் சரி, சந்தனம் வந்து பார்த்தோன்னா வைக்கிறதா இருந்தாலும் சரி, குங்குமம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, பிஜேபின்ற ஒரு கட்சி உருவாகிறதுக்கு முன்னால், நீங்கள் சங்கின்ற ஒரு வார்த்தை உருவாக்குறதுக்கு முன்னால், ஏன் வந்து பார்த்தோன்னா திமுக உருவாக்குறதுக்கு முன்னால் இதெல்லாம் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதை ராசா வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. எப்பேற்பட்ட கொம்பனே வந்து பார்த்தோன்னா வந்தாலும் சரி அழிக்கலாம் வந்து பார்த்தோன்னா முடியவே முடியாது. ஸோ எல்லார் நெத்திலும் திருநீர் இருக்கும், எல்லார் கழுத்திலும் ருத்ராட்சம் வந்து பார்த்தோன்னா இருக்கும், எல்லார் நெத்திலையும் வந்து பார்த்தோன்னா குங்குமம் சந்தனம் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா சட்டசபையும் நாடாளுமன்றத்தையும் வந்து பார்த்தோன்னா இந்த முருகர் யுகத்தில் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் பார்க்கலாம். முருகர் அதற்கு உண்டான வேலைகளை வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே பார்க்க வந்து பார்த்தோன்னா தொடங்கிட்டாரு. அது பல பேருக்கு வந்து பார்த்தோன்னா எரிச்சலா இருக்கு, ரொம்ப பெரிய வந்து பார்த்தோன்னா புகைச்சலா வந்து பார்த்தோன்னா இருக்கு. இன்னைக்கு உங்க கையில ஆட்சி அதிகாரம் இருக்கு அப்படின்றதுக்காக வந்து சிவனடியார்களையும் முருக பக்தர்களையும் வந்து பார்த்தோன்னா நீங்க மிரட்டலாம். ஆனா நிச்சயமாக இது நிரந்தரம் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. நேரடியா முருகனே இறங்கி வந்து பார்த்தோன்னா மிரட்டப்படும் போது அது இன்னும் ரொம்ப பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா இருக்கும். நான் யாருக்கு சொல்றேன், யாருக்காக வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்றத சம்மந்தப்பட்டவங்களுக்கு புரியும். இது என்னன்னா பல பல அரை கூமுட்டைகள்ல வந்து பார்த்தோன்னா அரை வேக்காடுகள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்கு. எல்லா வீடியோக்களும் எல்லா வீடியோக்களும் எல்லா வாட்ஸ்அப் வந்து பார்த்தோன்னா ஸ்டேட்டஸும் சரி, அது எல்லாருக்குமான பதிவு வந்து பார்த்தோன்னா கிடையாது. அது யாருக்கு புரியணுமோ அது அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தெல்ல தெளிவாக வந்து பார்த்தோன்னா புரியும். மற்ற வந்து பார்த்தோன்னா சில கூமுட்டைகள்லாம் இருக்குது. அந்த கூமுட்டைகள்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கடவுள் எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலையை வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வேலையை பர்ஃபெக்டாக செய்யணும். அடுத்தவங்க வேலையை வந்து பார்த்தோன்னா கடவுள் அடுத்தவங்களுக்கு கொடுத்த வேலையை போய் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணீங்க அப்படின்னா கடவுள் உங்களை நிச்சயமாக ஏக போகத்துக்கு வந்து பார்த்தோன்னா வச்சு செய்வார் அப்படின்றது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. மருதமலை கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் குடும்பத்தோடு வந்து பார்த்தோன்னா வருக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அன்போடு உங்களை வரவேற்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றிகள். சிவாய நமக. முருகப்பெருமானுடைய ஆட்சி உண்டாகட்டும். நன்றிகள்.